இறைவழி தேடும் அன்பர்களே, செப்டம்பர் மாத அகாமடேஷன் புக்கிங் இன்னைக்கு, அதாவது இருபத்தி நான்கு ஜூன் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு. பயன்படுத்திக்கோங்க. நேற்று சீனியர் சிட்டிசன் தரிசன டிக்கெட் கிடைச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள். இருபத்தி நான்கு ஜூன் காலை எட்டு மணி நிலவரப்படி இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான பன்னிரண்டு மணி ஸ்லாட்டட் சர்வ தரிசன பேலன்ஸ் டிக்கெட்டுகள் இல்லை. நேரடியா வரிசையில காத்திருக்கும் பக்தர்களுக்கு SSD டோக்கன்கள் வரிசை முறையில வழங்கப்படும். இப்ப ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை எண்பத்தி ஏழு ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் ஏழுமலையானை தரிசனம் பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமையை விட கொஞ்சம் குறைவுதான். முப்பத்து மூன்றாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஏழு பேர் முடி காணிக்கை செலுத்திருக்கிறாங்க. மேலும் உண்டியல் காணிக்கையா நான்கு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வந்திருக்கிறதா தேவஸ்தான செய்தி மூலமா தெரிய வருது. SSD டோக்கன் இல்லாம சர்வ தரிசனத்துக்கு சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் ஆகுது. அதனால தரிசனத்துக்கு செல்ல பிளான் பண்ணீங்கன்னா இதை கவனத்துல வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருமலை தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய.